புரட்சி தமிழர் கட்சியினர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை முழங்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டாட்சியர் அலுவலகத்தை புரட்சி தமிழர் கட்சியினர் கோரிக்கை முழங்க ஆர்ப்பாட்டம் நடத்தினர். உத்தமபாளையம் அருகே உள்ள ராயன்பட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு அப்போதைய முதல்வர் காமராஜர் ஆட்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறையால் அருந்ததியர் மக்களுக்கு வழங்கப்பட்ட இடத்தை தனிநபர் ஆக்கிரமித்து அவருடைய பெயருக்கு பத்திரம் பதிவு செய்ததாகவும் அதை வேறொருவருக்கு விற்றதாகவும் கூறப்படுகிறது. ஆதி திராவிடர் நலத்துறையால் வழங்கப்பட்ட சர்வே எண் எண்பத்தி ஏழை சட்டத்துக்கு புறம்பாக விதிக்கப்பட்ட இடத்தை விற்று பத்திரப்பதிவு செய்துள்ளனர். அதனை ரத்து செய்ய வேண்டும், திரும்பி அருந்ததிய சமூகத்திற்கு வழங்கிட வேண்டும் என்றும் தனிநபர் ஆக்கிரமித்து விற்ற இடத்தை திரும்ப வழங்கிட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்து இன்று உத்தமபாளையம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வட்டாட்சியர் பேச்சுவார்த்தை நடத்தியது நேரில் சென்று விசாரணை செய்து இதற்கான முடிவை தெரிவிப்பதாக கூறியுள்ளதாக தெரிவித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான அருந்ததியர் சமூகத்தினர் கலந்து கொண்டனர்.